நவீன் மற்றும் அரவிந்த் ஒரு வணிகத்தில் முறையே 1,85,000 மற்றும் 2,25,000 முதலீடு செய்கின்றனர். அரவிந்த் என்பவர் லாபமாக ரூபாய் 9,000 பெறுகிறார் எனில் இருவரும் அடைந்த மொத்த லாபத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நவீன் மற்றும் அரவிந்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல நவீன் அப்படின்றவர் 1,85,000 ரூபாய் அப்படின்றத முதலீடு பண்றாரு. அரவிந்த் அப்படின்றவர் 2,25,000 ரூபாய் அப்படின்றத முதலீடு பண்றாரு. அரவிந்துக்கு லாபமாக 9,000 ரூபாய் அப்படின்றது கிடைச்சிருந்திருக்கு. அப்ப இரண்டு பேர் சேர்ந்த மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ராஃபிட் தான் நம்மள என்னன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? அந்த லாபத்தை நம்மளை கண்டுபிடிக்க சொல்றாங்க. முதல்ல இவங்க என்ன ரேஷியோல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பாக்குறப்ப அப்ப 3 0க்கு 3 0 நம்ம கட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அடுத்து ரிமைனிங் இருக்கிறது மூவஞ்சா 15, ரிமைனிங் 3 இருக்கும், ஏழஞ்சா 35, நாலஞ்சா 20, ரிமைனிங் 2 இருக்கும், ஐயஞ்சா 25. அப்போ 37:45 அப்படின்ற ரேஷியோல வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து மொத்த பங்குகள் எத்தனை அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ரெண்டையும் நான் ஆட் பண்றேன். அப்ப 40 30 70, 7 5 12, அப்ப 82 அப்படின்றது மொத்த பங்குகள். இதுல அருணை பத்தி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அருணை வச்சு சால்வ் பண்ணுவோம். 82 பங்குகள்ல அரவிந்த் அப்படின்றவரு 45 பங்குகள் முதலீடு செஞ்சிருந்திருக்காரு. 45 பங்குகள் முதலீடு செஞ்சிருந்திருக்காரு. மொத்த லாபத்திலிருந்து எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படி சொல்றாங்க அப்படின்னா 9,000 ரூபாய் அப்படின்றது கிடைச்சிருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? 82 பங்குகள் இருக்கு. அதுல 45 பங்குகள் முதலீடு செய்த அரவிந்த் மொத்த லாபத்திலிருந்து 9,000 ரூபாய் அவருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப எனக்கு மொத்த லாபம் தான் தேவை, மீதி எல்லாத்தையும் நான் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன். அப்ப P is equal to 9,000 into 82 divided by 45ன்னு சொல்லி போடுறாங்க. ஓரம்போதா 9, ஐயம்போதா 45. அப்ப 1000 அப்படின்றது மேல இருக்கும், இங்கே 5 இருக்குமா, மறுபடியும் கேன்சல் பண்றப்ப 200ன்னு சொல்லி கிடைக்கும். அப்ப ஈரெண்டா 4, எட்டு ரெண்டா 16, 16,400 ரூபாய் அப்படின்றது மொத்த லாபமாக இவங்க யாருக்கு, நவீனுக்கும் அரவிந்துக்கும் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? Thank you.